Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆலய உலால கருடாழ்வாருக்கு திருமணக்கோலம் காட்டிய காரமடை ரங்கநாதரின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் எண்ணற்ற வைணவ தலங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளன. அவற்றுள் கோவை அருகே காரமடையில் எழுந்தருளி உள்ள ரங்கநாதர் கோவிலும் ஒன்று. பெருமாளின் வாகனமாக திகழும் கருடாழ்வாருக்கு திருமால் மகாலட்சுமியின் திருமண கோலம் காண வேண்டும் என்று ஆசை எழுந்தது. அந்த விருப்பத்தை நிறைவேற்ற பூலோகத்தில் காரமடையில் திருமண கோலம் காட்டி அருளினார் பெருமாள். அவருக்கு காட்சி தந்த சுவாமி காரமடையில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினார். காரை மரங்கள் நிறைந்த இப்பகுதியில் வசித்த இடையன் ஒருவன் பசுக்கள் மேய்த்து வந்தான். பால் கறக்கும்போது ஒரு பசு மட்டும் தினமும் பால் சுரக்காமல் இருந்தது. மேய்ச்சலுக்கு சென்றபோது வனப்பகுதியில் காரை மரத்தின் அடியில் இருந்த புதர் மீது பால் சொரிந்ததை கண்டான். அப்புதரை அவன் வெட்டிய போது ரத்தம் பீறிட்டது. உடனே மயங்கி விழுந்து விட்டான் அந்த இடையன். தகவல் தெரிந்த மக்கள் இங்கு வந்தபோது அசரீரி தோன்றி சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருந்ததை உணர்த்தியது. அதன் பின்பு இங்கு கோயில் எழுப்பப்பட்டது. மூலஸ்தானத்தில் சுவாமி சதுர வடிவில் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இவரது மேனியில் வெட்டுப்பட்ட தழும்பு இருக்கிறது. இந்த கோவில் கொங்கு மாவட்டத்தில் இரண்டாவது பழமையான கோயிலாகும். கரிகால சோழன் மற்றும் கிருஷ்ணராஜ உடையார் போன்றவர்கள் இந்த கோவிலுக்கு பொருளுதவி செய்துள்ளனர். திருமலை நாயக்கர் இந்த கோவிலின் மதில் சுவரையும் சில மண்டபங்களையும் கட்டியதாக கூறுவார்கள். இத்தலத்தில் சுவாமி கீழேயும் அருகிலுள்ள மலையில் ரங்கநாயகி தாயாரும் காட்சி தருகின்றனர். இவளை பெட்டத்தம்மன் என்று அழைக்கிறார்கள். சுவாமி இந்த தாயாரையே திருக்கல்யாணம் செய்து கொள்வதாக ஐதீகம். பெருமாள் கோவில்களில் பிரதானமாக கருதப்படுவது சடாரி சேவை. இந்த சடாரியில் திருமாலின் திருப்பாதங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இதை பக்தர்கள் தலையில் வைத்து ஆசீர்வதிப்பர். இங்கு மூலவர் சன்னதியில் சடாரி வைக்கப்படுவதில்லை. மாறாக ராமபாணத்தால் ஆசீர்வாதம் செய்யப்படுகிறது. இந்த ராமபாணத்திற்குள் திருமாலின் பிரதான ஆயுதமான சக்கரம் ஆதிசேஷன் வடிவம் இருப்பதாக சொல்கிறார்கள். உற்சவரிடம் மட்டுமே சடாரி ஆசீர்வாதம் செய்யப்படுகிறது. ஆயுத பூஜை என்று ஒரு நாள் மட்டும் இந்த ராமபாணத்திற்கு பூஜை செய்யப்படுவது மற்றொரு விசேஷம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கோவையிலிருந்து இவ்வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு ரயில் பாதை அமைக்கும் பணி நடந்தது. வெள்ளைக்கார பொறியாளர் ஒருவர் பலர் சொல்லியும் கேட்காமல் கோயிலை இடித்துவிட்டு பாதை அமைக்க திட்டமிட்டார். அன்றைய வேலை முடிந்து அவர் தூங்கும்போது வெள்ளை குதிரையில் ஏறி கோபத்துடன் வந்த பெருமாள் அந்த பொறியாளரை இருமுறை சாட்டையால் அடித்துள்ளார். தமது தவறை உணர்ந்த பொறியாளர் பாதையை மாற்றி அமைத்தார். அத்துடன் பிரதி உபகாரமாக கோவிலுக்கு ஒரு வெள்ளை குதிரை வாகனமும் செய்து கொடுத்து வணங்கினாராம்.
இன்றும் அந்த வெள்ளை குதிரை வாகனத்தில்தான் உற்சவமூர்த்தி வலம் வருகிறார். இது போல முக்கியமான ஆலயங்களை பற்றிய சிறப்பு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.